கருமம் கேவலமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கறதுக்கு. சும்மாவே இருந்தவங்களுக்கு வந்து இந்த Ticket to Finale கொடுக்குறாங்கல்ல, வெக்கமா இல்லை விஜய் டிவி உங்களுக்கு? இவெல்லாம் அவர் ஆளுன்னு சொல்லிட்டு அவளை வந்து பெரிய ஒரு செட்டப் எல்லாம் போட்டு கொடுத்து Ticket to Finale வந்து கொடுக்குறாங்களா? ஏங்க நீங்கள் Ticket to Finale அவளை வந்து எப்படி ஜெயிக்க வச்சீங்க? நாங்கள் பார்த்துட்டு தானே இருந்தோம்.
ஐயா கொஞ்சம் சேலஞ்சு, ஒன் மார்க் கொஸ்டின்.
இந்த அரோரா பாய்சன் வந்து பிக் பாஸ் கிட்ட கேட்டிருக்கு, ஐயா கொஞ்சம் ஒன் மார்க் கொஸ்டின் மாதிரி ஏதாவது ரவுண்டு வைங்க ஐயான்னு சொன்ன உடனே அந்த ஆள் வச்சுட்டாங்க.
One mark question தானே?
உடனே டிக்கெட்டு ஃபினாலேல அந்த கடைசி டாஸ்க்குக்கு முன்னாடி இருந்தது இல்லையா, அது வந்து குவிஸ் காம்படிஷன் அரோரா கேட்டு தான் வச்சுருந்தாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க இவ எந்த அளவுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு. அப்படி என்னதான் பண்ணி கிழிச்சாலும் தெரியல, இந்த அளவுக்கு வந்து சொம்பு தூக்குறாங்க Bigg Boss.
One mark question இன்ட்ரெஸ்டிங்கா.
Ticket ஃபினாலில் அடுத்த ரவுண்டு வந்து அரோரா கேட்ட மாதிரியே வந்து வச்சுட்டாங்க. அதில் வந்து இவ ஜெயிச்சிட்டா. இந்த மாதிரி எல்லா ரவுண்ட்லேயும் வந்து இவளுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இவளை எப்படியாவது எடுத்துன்னு வரணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் என்னெல்லாம் வேலை செஞ்சுருக்காங்க பாருங்க.
கொஞ்சம் படிக்கிற பிள்ளைங்க ஏதாவது பாஸ் ஆகட்டும் பிக் பாஸ்.
அப்படி என்ன மாயாஜாலம் பண்ண அரோரான்னு எனக்கு புரியல மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. ஏன்னா துஷாரை தடவிட்டு இருந்தா ரொம்ப நாள், அதுக்கப்புறமேட்டு கமருதீன் கிட்ட, அதுக்கப்புறம் சபரி, அதுக்கப்புறம் இந்த எஃப்ஜே, அந்த வீட்டில் யாரெல்லாம் ஆம்பளை பையன் இருக்காங்களோ அவங்க கூடலாம் வந்து இதே பண்ணிட்டு தான் இருந்தா. ஆனால் அதெல்லாம் வந்து இந்த வெளியே இருக்கிற மக்களுக்கு தெரியாது, எப்போவுமே பார்வதியை தான் சொல்லுவாங்க. அரோரா கிடைச்ச ஆர்ப்பாட்டம் பாருங்களேன், எப்படியெல்லாம் வந்து செட்டப் பண்ணி இது பண்ணுறாங்க. அதாவது இது எப்படி இருக்குன்னா, பாரு இருபத்தி நாலு மணி நேரம் கேம் மோட்லேயே இருந்தால் தொண்ணூறு நாள் வரைக்கும் அவளோட கேமை புழிஞ்சு எடுத்து கடைசியில் வந்து கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டாங்க. ஒன்றுமே செய்யாமல் ஃபர்ஸ்ட் ஐம்பது நாள் சும்மா தான் இருந்தா, அதுக்கு அடுத்து சும்மா தான் இருந்தா. அவள் என்ன பண்ணி கிழிச்சா? இவ்வளோ நாளும் எதுவுமே பண்ணாமல் நல்லா சிக்கனும் பிரியாணியும் தின்னு தின்னு உடம்பு பெருத்து அங்கேயே உக்காந்துருக்கு. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்டேஜ் போட்டு வாமா மணமகளேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து வரவேற்கிறாங்க. எதுக்குன்னு கேட்குறேன், அப்படி என்ன கிழிச்சிட்டா இவ? கேமை நல்லா ஆடுறவங்களுக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. பிக் பாஸ்க்கு வேண்டியது இந்த மாதிரி ஆட்கள் தான். ஸோ யாராவது பிக் பாஸ் போகணுன்னா இந்த மாதிரிலாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் வந்து பிக் பாஸ் வந்து தலையில் ஏற்றி கொண்டாடுவாங்க.